அறுபது ஆண்டுகள் கடந்த போராட்டம் அண்மையில் அமைதியுற்றிருக்கிறது, அனுமதி பெற்றிருக்கிறது, வெற்றி என்கிற இலக்கை எட்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மாரப்ப கவுண்டர் அவர்களால் முன்மொழியப்பட்ட அந்த கனவு திட்டம் இன்று நனவாகியிருக்கிறது. கொங்கு நாடே நலமாகியிருக்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு என்கிற மூன்று மாவட்ட மக்களின் மூச்சும் இன்றைக்கு நிம்மதி பெருமூச்சாய் வீசுகிறது. அதன் இன்றியமையாத காரணிகளில் ஒன்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி என்கிற பெரும் ஆலமரம். முப்பதுக்கும் அதிகமான ஏரிகளுக்கும் நாற்பதுக்கும் அதிகமான ஊராட்சி ஒன்றிய குளங்களுக்கும் ஐநூற்றி முப்பத்தி எட்டு நீர்நிலைகளுக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் அதிகமான விளை நிலங்களுக்கும் முப்பத்தி ஐந்து லட்ச மக்களுக்குமான நீர் ஆதாரத்தை நிஜ ஆதாரமாய் மாற்றி தந்திருக்கிறது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலான தொடர் போராட்டங்கள், தொடர் செயல்பாடுகளால் தன்னிறைவடைந்து மடை உடைத்திருக்கிறது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடர்ந்து எட்டு நாட்கள் காரமடை, அன்னூர், அவிநாசி, நம்பியூர், பல்லக்கவுண்டன்பாளையம், சீனாபுரம், பெருந்துறை என அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வழி நீர் பயணிக்க இருக்கும் அதே வழித்தடத்தில் நூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் மாபெரும் நடைபயணம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அவிநாசியில் ஏழு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்களை இணைத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நடத்திய மாபெரும் அடையாள உண்ணாவிரதம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் இளையோர் படை ஒன்பது பேர் தொடர்ந்து குன்னத்தூர் பேருந்து நிலையத்தில் காலவரையற்ற உண்ணாவிரதம். இதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கையெழுத்து இயக்கத்தின் முன்னெடுப்புகள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மாபெரும் கடையடைப்பு போராட்டம்.
இரண்டாயிரத்தி பதினேழு கொங்கு நாட்டின் மூலை முடுக்கெங்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் முன்னெடுப்பில் நடத்தப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் திட்டத்தினை செயல்படுத்த வலியுறுத்தி மூன்று முறை மாபெரும் வாகன பேரணி. அது மட்டுமல்லாமல் ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்தில் நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான கோரிக்கை மாநாடு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ereswaran அவர்களின் தலைமையில் பல லட்ச மக்களின் முன்னிலையில் நடந்தேறியது. அன்றைய எதிர்க்கட்சித் தலைவரும் இன்றைய தமிழ்நாடு முதல்வருமான மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டி ஆதரவளித்தார்.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு மூணு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கினாங்க. அது என்ன பண்ணாங்கன்னே தெரியாது. இப்ப மறுபடியும் இருநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கிருக்காங்களாம். இருநூத்தி ஐம்பது கோடி எதுக்கு ஒதுக்குறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் அந்த இருநூத்தி ஐம்பது கோடியில நிறைவேறிடுமா? இப்ப இருக்கிற அரசாங்கம் அதை நிறைவேற்றுவாங்களா? அதை பத்தி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்குதா? அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொலைக்காட்சியில பார்த்துட்டு இருக்கிறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நம்மால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும், வேறு யாராலும் அதை நிறைவேற்ற முடியாது. அவிநாசி அத்திக்கடவை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தோண்டி தோண்ட ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தயார், கொங்கு நாட்டு மக்கள் தயார். பாண்டியாறு புனர்விழா திட்டத்தை பத்தி சொன்னாங்க. பாண்டியாறு புனர்விழா திட்டம் பவானி ஆத்துல நமக்கு வர்ற தண்ணிய கேரளாவுக்கு போகுது இல்லையா, அதை தடுக்கிற திட்டம். பாண்டியாறு புனர்விழா திட்டத்தை நிறைவேற்றாம கேரளாவுக்கு தண்ணியை கொடுத்துட்டு பவானி ஆத்துல அணை கட்டுறான்னு சொல்லி நம்ம போராட்டம் பண்றோம். நம்ம தண்ணிக்கு நம்ம போராட்டம் பண்றோம். அதே மாதிரிதான் காவிரியிலே கலக்கின்ற கிளை நதிகள், பல கிளை நதிகள் நீலகிரியிலே உருவாகிறது. அத்தனை கிளை நதிகளும் கர்நாடகாவுக்குள்ளே சென்று காவிரியிலே கலக்கிறது. நம்ம தண்ணியை காவிரிக்கு கொடுத்துட்டு இங்க காவிரிக்கு போராட்டம். ஐயாயிரம் இல்ல. ஏன், எதுக்காக? பாண்டியாறு பொன்னமலா திட்டத்தையும் காவிரியிலே விளைகின்ற அந்த தண்ணீரையும் தமிழ்நாட்டுக்கு திருப்பினோம் என்று சொன்னால் அவன் நம்மகிட்ட கெஞ்சுவேன். நம்ம எதுக்குடா அவங்கிட்ட கெஞ்சணும்? நம்ம தண்ணிய அவனுக்கு கொடுத்துட்டு நம்ம போராட்டமா, நம்ம நீதிமன்றமா? அதனால இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசப்பட வேண்டிய விஷயம், நாளை நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயம். பாண்டியாறு பொன்னமலா திட்டத்தை நிறைவேற்றிவிட்டால் கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் பஞ்சம் முழுமையாக தீர்ந்து போகும். எந்த விதமான குறையும் இல்லாமல் தீர்ந்து போகும்.
அவிநாசி அத்திக்கடவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறுவாணி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாம்பாற்றின் தடுப்பணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படி பல பிரச்சனைகளை மையமாக வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் தொடர்ந்து கண்டன குரலை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம், கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இந்த மாநாட்டினுடைய தலைப்பென்ன? நதிகள் இணைப்பு மாநாடு. திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளில் மிக பிடித்தமான கொள்கைகளில் ஒன்று உண்டென்று சொன்னால் இந்த நதிகள் இணைப்பு தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எழுச்சியோடு இந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய இயக்கத்தின் சார்பில் நம்முடைய ereswaran அவர்கள் முன்னின்று நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் தொடக்கத்தில் சொன்னது போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதை இந்த ஆட்சி ஈடுபடல, மத்திய அரசு வற்புறுத்தல, மத்திய அரசு அதை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படல. இதே பகுதியை சார்ந்தவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். இந்த மண்டலத்தை சார்ந்தவர் தான், இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தான். அவருக்கே அக்கறை இல்லை, அவருக்கே அக்கறை கிடையாது. ஏற்கனவே நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நிதிநிலை அறிக்கையில நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அறிவிச்சார, இருநூத்தி ஐம்பது கோடி இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்று அறிவித்தார். ஆனால் என்ன ஆச்சு? ereswaran சொன்னது போல அந்த நிதி எங்கே போச்சு? ஆக அந்த கேள்வியைத்தான் நாங்கள் கேட்கிறோம். ஆக இந்த திட்டம் மட்டுமல்ல, இந்த திட்டம் மட்டும் கிடையாது. ஆனைமலை நல்லாறு திட்டமாக இருந்தாலும் சரி, மேட்டூர் உபரி நீர் திட்டமாக இருந்தாலும் சரி, திருமணி முத்தாறு திட்டமாக இருந்தாலும், நொய்யல் உப்பாறு திட்டமாக இருந்தாலும், பாண்டியாறு புன்னம்புழா திட்டமாக இருந்தாலும், சரவங்கா வசிஷ்ட நதி திட்டமாக இருந்தாலும், மணியாச்சி வரட்டுப்பால் வரட்டுப்பள்ளம் வழுக்குப்பார் இணைப்பு திட்டமாக இருந்தாலும், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் கிடப்பில போடப்பட்டிருக்கக்கூடிய நிலை. அதனாலதான் இங்க தீர்மானங்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருந்தால் இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஒருவேளை நடத்தியிருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு பின்னால் இந்த மாநாட்டை நீங்க நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் நன்றி தெரிவித்து நடைபெறக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு நிச்சயமாக நடந்திருக்கும். இதுதான் உண்மை.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ereswaran அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான பெயரை காலிங்கராயன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என சூட்ட வேண்டும் என்று முன்மொழிந்தார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திட்டம் முடிந்துவிட்டது. வெகு விரைவில் அதை தொடங்கி வைக்க வேண்டும். ஒன்றே ஒன்று, அதிலே ஒரிஜினலா அத்திக்கடவிலிருந்து தண்ணி வர்றதா இருந்தது. அதனால அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு தண்ணீர் காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது. அதனால் அந்த திட்டத்தினுடைய பெயரிலே காளிங்கராயன் சேர்த்துப்பட வேண்டும். ஏன்னா அதுதான் உண்மையான காரண பெயராக இருக்கும். காளிங்கராயன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்று அந்த திட்டத்திற்கான பெயரை வைக்க வேண்டும் என்று அன்போடு நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை விரைவில் துவங்க வேண்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தார். இப்படி பல்வேறு இடையூறுகளையும் தடைகளையும் தாண்டி இந்த திட்டம் இன்று செயல்படுத்தப்படுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி.
ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுங்கரா பேசுகிறேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் உள்ள வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகள் நீர் நிரம்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு குடிநீர் தேவைகளும் பூர்த்தி அடையும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினை காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் விவசாயிகளின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் முகங்களுக்கான இந்த மகிழ்ச்சிக்காய் இன்னும் ஆயிரம் ஆயிரம் போராட்டங்களையும் தடைகளையும் உடைத்தெறிய மனபலத்தோடும் இப்போதும் எப்போதும் மக்களுக்காய் களத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி செயல்படும் என்பதை பெருமையோடு உங்கள் அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்கிறோம்.